எனக்கா பணக்கொழுப்பு, யாரை பார்த்து இந்த வார்த்தை பேசுனீங்கன்னு vijay அவரு இப்ப சரியான பதிலடியை சீமான் அவருக்கு கொடுத்திருக்காரா? நடந்தது என்னங்கிறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். அரசியல் கட்சி தொடங்கி ஒரு வருடம் ஆச்சு. vijay அவர் அவருடைய அரசியல்ல தீவிரமா கவனம் செலுத்திக்கிட்டு இருக்காரு. சொல்ல போனா தவெக ஒவ்வொரு பக்கமே அவங்களுடைய கட்சி வேலைகளை ரொம்ப தீவிரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில யாரெல்லாம் பதிலடி கொடுக்கறாங்க, யாரெல்லாம் வந்து தேவையில்லாம சமூக வலைதளங்கள்ல பேசுறாங்க, இவங்க எல்லாருக்குமே சரியான பதிலடியை திருப்பி கொடுத்துட்டே இருக்காங்க. சீமான் அவரு இவ்வளவு நாளா வந்து தவெகவை தாக்கி பேசின ஒரு சில விஷயத்துக்கு திருப்பி பதிலடி கொடுக்காம தவெக அவங்களும் இருந்தாங்க. சமீபத்துல பாத்தீங்கன்னா சீமான் அவரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தவெகவுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் அவங்களுடைய கட்சி கொள்கைகள் எல்லாம் வெளியிடும் போது சீமான் அவரு அதை பத்தி அப்படியே வந்து திருப்பி பேச ஆரம்பிச்சிட்டாரு. எங்களோட கொள்கைக்கும் அவங்களோட கொள்கைக்கும் வந்து ஒற்றுமை கிடையாது, வேற வேற தான் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசினாரு. அதுல இருந்தே vijay அவருக்கு வந்து தாக்கி பேசுற மாதிரி ஒரு சில விஷயங்களை அவர் பண்ணிட்டு இருந்தாரு. மாநாட்டுக்கு அப்புறம் இன்னுமே அவர் வந்து அதிகமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. சொல்ல போனா பிரசாந்த் கிஷோர் அவர் கூட ஆலோசனை நடத்தினதுக்கு அப்புறம் அவரோட கருத்தை வந்து தெரிவிச்சாரு. பணக்கொழுப்பால் தான் இவங்கெல்லாம் இப்படி பண்றாங்க, தேர்தல் வியூக வகுப்பாளர்களை நியமிக்கிறது பணக்கொழுப்பு அப்படிங்கிற மாதிரி சீமான் அவரு பேசியிருக்காரு. அதாவது இவ்வளவு நாளா சீமான் அவர் என்ன பண்ணாலுமே எதுவுமே பேசாம இருந்தாங்க தவெக அவங்களும். ஆனா பணக்கொழுப்பு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பயங்கர கோபப்பட்டு, அதாவது கொள்கை பரப்பு இணை செயலாளர் சம்பத் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மைக்க நீட்டுனா எதையாச்சும் உளறுவதையே சீமான் வழக்கமா வச்சிருக்காரு. திரள் நிதி வாங்கும் சீமான் அவருக்கு திறமையானவரின் ஆலோசனையை பெறுவது தவறாக தான் தெரியும். இன்னும் எத்தனை காலத்திற்கு வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சின்னு சீமான் பேசிக்கிட்டு இருக்க போறாரு. மைக்க நீட்டுனாலே ஏதாவது ஒண்ணு பேசுறதுன்னு சொல்லி சரியான பதிலடிய கொடுத்திருந்தாங்க. அதே போல மாற்றி மாற்றி ஒவ்வொரு விஷயங்களையும் இவங்க பேசிக்கிட்டாங்க. இவங்களுக்குள்ள இப்பவே கருத்து மோதல்கள் இவ்வளவு தூரம் வருது. இனி தேர்தல் வேற வர நேரமாயிருச்சு. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். இதுக்கு vijay அவரும் ரொம்பவே கோவப்பட்டிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட செய்திகள் வெளியாகி இருந்துச்சு. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.